வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சன் டைரக்ட் வந்து பாக்ஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க, நான் வந்து ரொம்ப நாளாக ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கேன், எனக்கு ஏதாவது ஆஃபர் இருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சரியாக இருக்கும். ஏன்னா இதில் சன் டைரக்டில் இருக்க பேசிக், அதாவது நீங்கள் ரொம்ப நாள் ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கீங்க, எனக்கு குறைந்த சேனல் வந்தால் மட்டுமே போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன ரீசார்ஜ் வருது, என்னென்ன பேக் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து சொல்கிறோம். இந்த வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சன் டைரக்டில் நீங்கள் ரொம்ப நாளாக ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கீங்க, அல்லது இன்றைக்கி முடிஞ்சிருக்கு நாளைக்கு ரீசார்ஜ் பண்ணலாமா இல்லை இன்றைக்கே பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு வந்து குறைந்த சேனல் மட்டும் வந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கூகுள் பேலேயோ அல்லது ஃபோன்பேலேயோ தேர்ட் பார்ட்டி ஆப்பில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது பேக்கேஜாக ஆக்டிவேட் ஆகாது. பக்கத்தில் இருக்க டீலர்கிட்டயோ அல்லது கடைக்காரர்கிட்டயோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எங்ககிட்ட கூட பண்ணிக்கலாம், நாங்கள் உங்களுக்கு வந்து பண்ணித்தரோம். இது உங்களுக்கு நான் அதிகமான சேனல்லாம் பார்க்க மாட்டேன், எனக்கு வந்து டிவி ஓடினா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்புறம் வயசானவங்க, அந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்த பேக் வந்து பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து 3 பேக் வந்து இருக்குது. நம்ம முதல்ல பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Tamil Joy basic pack, sorry Tamil Joy pack. இது உங்களுக்கு 12 மாதத்துக்கு 1599 ரூபா வந்துடும். இது ஏற்கனவே ஜாய் பேக்குன்னு ஒன்று வந்து இருந்தது, அதே மாதிரி பேக்கு தான் இதுவும். இது உங்களுக்கு இன்றைக்கி முடிஞ்சால் கூட நீங்கள் எப்போயே கூட போட்டுக்கலாம். இதில் வந்து எந்த ஒரு கால இதுவும் வந்து அளவும் இல்லை. இது உங்களுக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு G3 அதுக்கப்புறம் ஜீ தமிழ் அந்த மாதிரி சேனல்லாம் வராது. மற்றபடி Sun TV, K TV, Vijay TV, Sun Music இதெல்லாம் வந்து வந்துடும். குழந்தைங்க சேனல் வந்து சுட்டி டிவி வந்து வரும். இல்லை நான் இன்னும் வந்து அதிகமான வந்து நாள் வந்து ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கேன், எனக்கு ஏதாவது ஆஃபர் இருக்கான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்குது. இது வந்து freedom Joy basic pack, Tamil basic pack இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த பேக்கும். இது உங்களுக்கு 30 நாட்களுக்கு மேலே நீங்கள் விடுபட்டு இருந்தால் தான் இந்த பேக் வந்து வேலை செய்யும். இதில் 6 மாதம் 1 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. 6 மாதம் நீங்கள் பண்ணிங்கன்னா 1199 ரூபா, ஒரு வருஷம் நீங்கள் பண்ணிங்கன்னா 2289 ரூபா. இது ரெண்டு பேக்கேஜுமே 30 நாட்களுக்கு மேலே நீங்கள் விடுபட்டு இருந்தால் தான் உங்களால் வந்து பண்ண முடியும். இது நீங்கள் கூகுள் பேலேயோ ஃபோன்பேலேயோ பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபர் வந்து காட்டாது. சன் ஆப்பில் போய் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து ஆஃபர் இருக்க வந்து காட்டும். அதாவது கடையிலையோ அல்லது நம்மக்கிட்டேயோ அந்த ஆப் இருக்குது, அதில் போய் பார்த்தோம்னா உங்களுடைய ஐடி போட்டோம்னா இந்த 30 நாட்களுக்கு மேலே விடுபட்டு இருந்த வாடிக்கையாளர் காட்டும். அப்படி டச் பண்ணி போட்டால் தான் உங்களுக்கு பேக்கேஜ் ஆக்டிவேட் ஆகும். நார்மலாக நீங்கள் கூகுள் பேயோ ஃபோன்பேலையோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகாது. நான் வந்து அதிகமான சேனலே பார்க்க மாட்டேன், எனக்கு ஏதாவது ஆஃபர் இருக்கா கேட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்குது. இது வந்து NCF பேக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. NCFும் அப்புறம் சன் குரூப்பும் வந்து அது மட்டும்தான் வரும், வேறு எதுவுமே வராது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த Aditya TV, Sun TV, K TV, Kalaignar TV அந்த மாதிரியான சிரிப்பொலி சேனலு இந்த மாதிரி இதெல்லாம் இந்த பேக்கேஜ் வந்து வரும். இது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து 979 ரூபா வந்து வரும். இது வந்து பேசிக்காக யார் வேணால் போட்டுக்கலாம். இது வந்து எந்த ஒரு கால அளவும் இல்லை.
இதில் மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். என்னோடய நம்பருக்கு வந்து மெசேஜ் அல்லது கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.